சைனாவில் வந்து தாமரை விதை வந்து சாப்பிட்றாங்க. இது தாமரை விதை,
牛肉他们也吃的。
தாமரை பூ இருக்குல்ல, அதில் இப்படியே நம்ம அப்படியே பச்சையாகவே சாப்பிட்றாங்க. அது போக சமைச்சும் சாப்பிட்றாங்க. இது வந்து மூங்கில், மூங்கில் தண்டுக. மூங்கிலினுடைய சைடு சின்ன சின்ன கிளைகளாக வருங்களா கீழே நிலத்துல இருந்து, அந்த மூங்கில் தண்டு.
已经有三个。嗯，Hello，你好。
ஹலோ நீ கத்தரிக்காய்,
啊，米饭打一下
தக்காளி நம்ம ஊரில் சிகப்பாக இருக்கும், இந்த ஊரில் பச்சையாக இருக்குது. இது தக்காளி பழம். மீன் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்மளுக்கு எந்த மீன் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணோம்னா அப்படியே உயிரோடு இருக்கும்போதே நம்மளுக்கு சமைச்சு கொடுத்துருவாங்க, எடுத்து சாப் செஞ்சு கொடுத்துருவாங்க. கையை கடிச்சாது.
还有这个，还有这个，还有这个，还有这个。
இது வந்து ஸ்ட்ரிம்ப்பு, இறால் மாதிரியே இருக்கு, ஆனால் பெருசாக இருக்கிறது.
也不贵的，还好两百
பாம்பு மாதிரியே இருக்குது. இந்த மீனுக்கு பேர் தெரியல எனக்கு. அதுலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
辣辣炒的螃蟹有，香辣大闸蟹，你们三个人来三只，在这里，这是六月环，
நண்டு, ஆமை இருக்குது. ஆமை,
来三只好不好？下面加点土豆，可以的，做香辣可以的。
ஆமையில் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்குறாங்க சாப்பிட்றது. அதுலேயும்
这是米线，
நண்டு
哦，这是东西，
பிடிச்சி காமிக்கிறாங்க.
要不来梭子蟹好不好？香辣梭子蟹。
சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் பார்பிக்யூ மாதிரி. எஸ்,
可以的，九十八可以。这个拿拿货价八十，梭子蟹拿 货批 发价八十。
இப்போ நாங்கள் இந்த நண்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். வெயிட் போட்டு பார்க்குறாங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வெயிட் போட்டு.
啊，坐那里面，坐那里面。